வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ் உறுதியளிக்கிறான். குல் மா இந்தல்லாஹி கைரும் மினல் லஹ்வி வ மினத் திஜாரா வல்லாஹு கைருர் ராசிகீன். நபியே, மனிதரிடத்தில் சொல்லுங்கள், இந்த வியாபாரத்தை விட வீணானை விட அல்லாஹ்விடத்தில் இருப்பது தான் உங்களுக்கு சிறந்தது. உணவளிப்போரில் அல்லாஹ் ஆகச் சிறந்தவன் என்று அல்லாஹ் வசனத்தில் சொல்றான். இந்த நம்பிக்கை எந்த ஒரு இஸ்லாமிய ஆணினுடைய நெஞ்சையாவது தைத்ததா? எந்த இஸ்லாமிய பெண்ணுடைய நெஞ்சை தைத்ததா? பொருளாதாரத்திற்கு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். உலக வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். நாம் சாப்பிடுகின்ற உணவிற்கு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். கவலையே படாத. உலகத்தில் எந்த ஒரு ஜீவனுமே தனக்குரிய உணவை சேகரித்துக் கொண்டு வாழ்வதல்ல. முதுகுல போய் சுமந்துகிட்டு இருக்குதா? எந்த கழுதையாவது தான் சாப்பாடு நாளைக்கு வேணும்னு முதுகுல சுமக்குதா? எந்த குரங்காவது நாளைக்கு தேவை பத்து பழத்தை எடு தூக்கிட்டு ஓடுதா? அன்றைக்குண்டான உணவை மட்டும்தான் அது தேடும். மறுநாள் உணவை அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான். யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. இப்படித்தான் உலகத்தை நான் அமைத்திருக்கிறேன். என்னை நம்புங்கள், உங்களுக்கு உணவளிக்கிறேன் என்கிறான் அல்லாஹ்.